முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனி உறை எம்பெருமான் கருணாச்சல மூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதம் சாமி கருணா குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரணம் சம்சரம். வயலூர் வள்ளலுக்கு அரோகரா. எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாமந்த திருப்பூண்ட மகாமந்திரத்தில் கௌமாரி நிறுத்தத்து வருஷப்படி பாடல் தொள்ளாயிரத்தி பதினாறு வாளின் முனை என துவங்கும் வயலூர் தலத்து திருப்பூருக்கான பாராயணமும் பொருளுக்கும் பழனியாண்டான் திருவடிக்கும் வயலூர் வள்ளலின் திருவடிக்கும் சமர்ப்பணம். குருநாதர் வாரியாசாமி திருவடிலே சரணம் சம்சரம். இந்த பாடல் முருகா விலைமாதர் மயக்கத்திலிருந்து விடுபட அருள்வாய் என்று பேசையர் மீது உள்ள மயக்கற பாடப்பெற்ற பாடல். தான தனதன தந்தன தந்தன தான தனதன தந்தன தந்தன தான தனதன தந்தன தந்தன தனதான என்ற சந்தக்குறிப்பையுடைய பாடல். வாளின் முனையினும் நஞ்சினும் வெஞ்சம ராஜநடையினும் அம்பு அதினு அதினும் பெருவாதை வகைசெய் கருங்கண்ணும் எங்கனும் அரிதான வாரி அமுது பொசிந்து கசிந்த செவ்வாயும் நகைமுக வெண்பல்லும் நண்புடன் வாரும் இரும் என்னும் இன்சொல்லும் மிஞ்சிய பனிநீரும் தூளி படு நவ குங்குமமும் குளிர் ஆரம் அகில் புழுகும் புனை சம்பிரம ஜோதி வளர்வன கொங்கையும் அங்கையும் எவரேனும் தோயும் அழறு என் நிதம்பமும் உந்தியும் மாயை குடிகொள் குடம்பையுள் மண் பயில் சூளையரை எதிர்கண்டு மருண்டிடல் ஒளிவேனோ. காளி திரிபுரை அந்தரி சுந்தரி நீலி கௌரி பயங்கரி சங்கரி காருண்ய சிவை குண்டலி சண்டிகை திரிபுராரி காதல் மனைவி பரம்பரை அம்பிகை ஆதி மலைமகள் அல்லது ஆதி மலைமகள் மங்கலை பிங்கலை காண நடம் முகந்தவள் செந்திரு அயன்மாது செந்திரு அயன்மாது வேளின்றதி அருந்ததி இந்திர தேவி முதல்வர் அணங் வணங்கு திரியம்பகி மேக வடிவற்பின் வந்தவள் தந்து அருள் இளையோனே. வேலும் மயிலும் நின்றவர்தம் துயர் தீர அருள்தர் கந்த நிரந்தர மேலை வயலை உகந்து உள்ளம் நின்று அருள் பெருமாளே. ஈற்றடிதான் சொல்ல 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 அற்புதம், சொல்ல சொல்ல அற்புதம். ஒவ்வொரு தடவை சொல்லும் பொழுதும் ஒவ்வொரு அற்புதம், சொல்லும் பொழுதெல்லாம் மொத்த அற்புதம். ஆஹா. வாளின் முனையினும் நஞ்சினும் வெஞ்சம ராஜ நடையினும் அம்பு அதனினும் அல்லது அம்பு அதினும் பெருவாதை வகை செய் கருங்கண்ணும் எங்கனும் அரிதான வாரி அமுது பொசிந்து கசிந்த செவ்வாயும் நகம் நகைமுக வெண்பல்லும் நண்புடன் வாரும் இரும் என்னும் இன்சொல்லும் மிஞ்சிய பனிநீரும் தூளி படு நவ குங்குமமும் குளிர் ஆரம் அகில் புழுகும் புனை சம்பிரம ஜோதி வளர்வன கொங்கையும் அங்கையும் எவரேனும் தோயும் அலறு என் நிதம்பமும் உந்தியும் மாயை குடிகொள் குடம்பையுள் மண்பயில் சூளையரை எதிர்கண்டு மருண்டிடல் ஒளிவேனோன்னு முதல் பதில் வென்றார். ஆஹா. அதாவது வாளின் நுனியை காட்டிலும் விஷத்தை காட்டிலும் கொடிய யமராஜனுடைய தொழிலை காட்டிலும் அம்பை காட்டிலும் பெருத்த வேதனை வகைகளை செய்கின்ற கரிய கண்ணும் எங்கும் கிட்டுதற்கரிய கடல் அமுது வெளிப்பட்டு வடியும் செவ்வாயும் சிரித்த முகமும் வெண்மை நிற பல்லும் நட்பை காட்டி வாரும் இரும் என கூறுகின்ற இனிய மொழியும் மிகுந்த பன்னீரும் பூந்தாதுடன் புதிய செந்தான் செஞ் சாந்தும் குளிர்ச்சி தரும் சந்தனமும் அகிலும் புனுகு சட்டமும் அணிகின்ற ஆடம்பரத்துடன் கூடிய ஒளி பெருகுவதான கொங்கையும் அழகிய கையும் யாராயிருந்த போதிலும் வந்து தோய்கின்ற சேறு எண்ணத்தக்க அல்குலும் கொப்பூழும் உலகமாயை குடிகொண்டுள்ள இந்த உடலில் நன்கு காலம் கழிக்கும் சூளையரை பேசியரை எதிரே கண்டு மருட்சி நான் அடைதலை நான் மயங்குவதை ஒழிக்க மாட்டேனோ அப்படின்னு முதல் பதில கேட்டார்.
ரெண்டாவது பதில அம்பிகையுடைய நாமங்களை பூரா அடிக்கிறார். துதிப்பாடல், அம்பிகையுடைய துதிப்பாடல். காளி திரிபுரை அந்தரி சுந்தரி நீலி கௌரி பயங்கரி சங்கரி காருண்ய சிவை குண்டலி சண்டிகை திரிபுராரி காதல் மனைவி பரம்பரை அம்பிகை ஆதிமலைமகள் மங்களை பிங்களை காண நடம் உகந்தவள் செந்திரு அயன்மாது வேளின் ரதி அருந்ததி இந்திர தேவி முதல்வர் வணங்கு திரியம்பகி மேக வடிவர் பின் வந்தவள் தந்தருள் இளையோனேன்னு சொல்றார். கொற்ற காளி திரிபுரை மும்மூர்த்திகளுக்கு மூத்தவள், அந்தரி பரகாச வடிவுடையவள், சுந்தரி அழகி, நீலி கரிய நிறத்தி, சாகினி கௌரி பயங்கரி பயத்தை திருபவள் பயத்தை போக்குபவள், சங்கரி கருணை நிறைந்த சிவாம்பிகை, குண்டலி சுத்தமாயாம் சக்தி, சண்டிகை துர்கை திரிபுரத்தை பகைத்து எரித்த சிவபெருமானுடைய ஆசை மனையாட்டி, பரம்பரை முழு முதல் தேவி அம்பிகை முதல்வி மலைமகள் மங்களை அதாவது என்றும் சுமங்கலியாகவே இருப்பவள், பிங்களை பொன்னிறம் படைத்தவள், காட்டியல்கள் நடனத்தில் பிரியம் கொண்டவள், செம்மையான இலக்குமி அயன்மாது சரஸ்வதி மன்மதனுடைய மனைவி ரதி வசிஷ்டர் மனைவி அருந்ததி இந்திரன் தேவி இந்திராணி முதலிய தேவதைகள் வணங்கும் முக்கண்ணி மேகநிறம் கொண்ட திருமாலின் பின் வந்தவள் அதாவது தங்கை ஆகிய பார்வதி அருளிய இளையோனே. ஆஹா. அடுத்தது ஈற்றடி. வேலும் மயிலும் நினைந்தவர் தம் துயர் தீர அருள் தரு கந்த நிரந்தர மேலே வயலை உகந்து உள்ளம் நின்றருள் பெருமாளே. ஆகா, வேலையும் மயிலையும் நினைக்கின்ற அடியாருடைய துன்பங்கள் எல்லாம் தீரும்படியாக அருள் பாலிக்கின்ற கந்தனே, நிரந்தர முடிவில்லாதவனே கடவுளே, மேலவயலூர் என்னும் திருத்தலத்தில் உகந்து உள்ளம் உள்ளம் உகந்து மகிழ்ந்து நின்று அருள்பாலிக்கும் பெருமாளே மருண்டிடல் ஒளிவேனோ அப்படிங்கிறார். இப்ப இந்த இடத்துல எவரேனும் தோயும் அப்படின்னு சொல்ற இடத்துல எத்தனை பேர் நட்டகுடி எத்தனை பேர் தொட்ட முளைம்பார் பட்டினத்தார். அடுத்தது இந்த பாடல் வந்து தேவியின் துதி நிரம்ப வரும் பாடல். இது போன்ற பாடல்கள் நிறைய இருக்கு. அந்த வரிசையில இதுவும் தேவியோட துதி நிரம்ப வருகின்ற அற்புதமான திருப்புகழ். அடுத்தது லக்ஷ்மி சரஸ்வதி ரதி இந்திராணி இவர்களால் வணங்கப்படுபவள் இந்த தேவி பார்வதி. அதனாலதான் அதை சொல்றாரு. ஈற்றடி. வேலும் மயிலும் நினைந்தவர் துய தம் துயர் தீர அழுதர் கந்த என்பது வேலும் மயிலும் என்னும் திருமந்திரத்தின் சக்தியை காட்டுகின்ற மகுடபகுதி. மனப்பாடத்திற்கும் அனுஷ்டானத்திற்கும் அல்லது அனுஷ்டானத்தில் கொண்டு வருவதற்கும் உரிய அற்புதமான பகுதி. இந்த ஒரு அடி போதும் தினமும் சொல்றதுக்கு. முருகா, வாளின் முனையும் வாளுடைய முனையைப் போலும் கூர்மையான கண்கள். வாளானது வெட்டினா தான் துன்பத்தை செய்யும். விலைமாதருடைய கண்கள் பார்த்த மாத்திரத்தில் துன்பத்தை செய்வன. நஞ்சு நஞ்சின் நஞ்சினும் நஞ்சு உண்டாரை கொல்லும். விலைமாதர் கண்கள் கண்டாரையும் கொல்லும். வெம் சமராஜ நடையும், சமராஜனா யமன், நடைனா தொழில். யமன் தொ யமன் தொழில் உயிர்களுக்கு மரணத்தை சமர்ப்பிக்க செய்து உடம்பிலிருந்து உயிரை பிரித்து கொண்டு போதும். மரணமாவது என்பது கொடியது.
விலைமாதர் புரியும் சாகச தொழிலானது காமுகரின் உயிரையும் உடலையும் ஒருங்கே துன்புறுத்துவது. அம்பு அதனின் அம்பு பட்டால் தான் துன்பம். விலைமாதர் கண் பார்வை பட்டாலே துன்பம். பெருவாதை வகை செய் கரும் கண். பெருவாதைனா பெருந்துன்பம். விலைமாதரோடு தம்முடைய கண்வலையை வீசியும் சொல்வலையை வீசியும் காமுகரை தன்வசப்படுத்துவாங்க. பெண்களுடைய எழிலானது ஆடவருடைய உள்ளத்தை மயக்கும். அவர் தரும் இன்பத்திற்காக உள்ளமானது ஏங்கி வருந்தும். அது இறுதியில் துன்பத்திற்கே வழிவகுக்கும். இந்த மயக்கத்தால் வரும் துன்பமான தீரணும்னா அதற்கு ஒரே வரி வழி அடிகளார் சொல்றது. இறையருள் பெற்ற அடிகளாருடைய திருக்கூட்டத்தில் இருப்பதுதான். பெண்மயிலானது எப்பேற்பட்டவரையும் விட்டு வைத்ததில்லை. துறந்தோர் உளத்தை வளைத்து பிடித்து பதைக்க பதைக்க வதைக்கும் கண்ணார்க்கு இழைத்து தவிக்கின்ற என்னை என்னால் வந்து ரட்சிப்பாயின் முருகப்பெருமான்ட்ட அடிகளார் கந்தரலங்காரத்தை உருகிறதை பார்த்திருக்கோம். உலகப்பற்றுகளை நீத்து என்னுடைய திருவடியை சார பெருந்தவம் புரியும் முனிவரும் விலைமாதருடைய அழகை கண்டு மனம் திகைப்பெய்தி அவர்தம் இன்பத்தை நாடி வருகின்ற மான் போன்றவர்கள் விலைமாதர்கள். விலைமாதரின் மான் போலும் மருண்ட பார்வையானது துறந்தோர் உள்ளத்தையும் மயக்கும். துறவியுடைய உள்ளமும் உள்ளமும் நினைந்து நினைந்து உருகி வருந்துமாறு பொதுமொழி நகைத்து கண் பார்வையால் வளைத்து பிடிப்பாங்க. வேனில் வேள் மலர்கணைக்கும் வெண் நகை செவ்வாய் கரிய பாணலார் கண்ணியர்க்கும் பகைத்து உருகும் பாழ்நெஞ்சே ஊனெல்லாம் நின்று உருக பூந்தாண்டான் இன்று போய் வானுலான் காணாய் நீ மாளா வாழ்கின்றேன் திருவாசகர் சொல்றார். இன்னொரு திருப்பூர் சொல்வார் அடிகளார். அரிசன வாடை சேர்வை குடித்து பலவித கோலச் சேலை உடுத்திட்டு அலர்குழல் ஓதி கோதி முடித்து சுருளோடே அமர்வுறு காது கோலை திருத்தி திரு நுதல் வீ நீவி பாழித பொட்டிட்டு அல் அகில் புழுக ஆறச் சேறு தரத்திட்டு அலர்வேலின் சுரத வினோத பார்வை மையிட்டு தருண கலார தோடை தரித்து தொழிலிடு தோளுக்கு ஏற வருத்திட்டு இளைஞர் மார் துறவினர் சோரச் சோர நகைத்து பொருள் அவர் மாதர்காசை இழுத்தல் துயரறவே பொன்பாதம் எனக்கு திருவாயம்பர். மாயா சொரூப முழு சமர்த்திகள் ஓயா உபாய மனப்பசப்பிகள் வாழ்நாளை ஈரும் விழிக்கடிச்சிகள் முனிவோரும் மாலாகி வாட நகைத்தூரிக்கைகள் ஏகாசம் மீது தனத்திறப்பிகள் வாரீர் இரீர் என் முழு புரட்டிகள் வெகுமோகம் ஆயாத ஆசை எழுப்பும் மெத்திகள் ஈயாத போதில் அறப்பிணக்கிகள் ஆவேச நேர் உன் ஆவேச நீர் உன் மதப்புரட்சிகள் படிபாவம் ஆமாறு எனாத திருட்டு மட்டைகள் கோமாளம் ஆன குறிக்கழுத்துகள் யாச்சார ஈன விலை தனத்தீர் உறவாமோம் பார்த்திருப்பது. பெண்ணாகி வந்து ஒரு மாய பிசாசம் பிடித்திட்டு என்னை கண்ணால் விரட்டி முளையால் மயக்கி கடிதளத்து புண்ணாம் குடியிடை தள்ளி என் போத பொருள் பறிக்க என்னால் உன்னை மறந்தேன் இறைவா கச்சி ஏமனேன் பட்டினத்தார் சொல்றார். பால் என்பது மொழி பஞ்சென்பது பதம் பாவேகன் செயல்முதாக திரிகின்ற நீ செந்திலோன் திருக்கை வேல் என்கிற குற்ற மயூரம் என்கிற வெற்றி தண்டை கால் என்கிறே நெஞ்சமே எங்கனே முத்தி காண்பது என்பர் அடிகளார் கந்தரங்காட்டில். இதுக்கு நிறைய பாட்டு இருக்கு. போரூர் சந்நிதி முறையில் மாதரியமனாம் அவரது மைவிழியே வன்பாசம் பீதி தரும் அல்குல் பெருநகரம் பெருநகரம் பெருநரகம் ஓதில் அதில் வேண்டோர்க்கும் ஏற விறகில்லை போரூரை தாழ்ந்தோர்க்கும் இல்லை தவறும்பர். நிறைய கதை இருக்கு. விஸ்வாமித்திர மேனை கண்டு மயங்கினார். பலகாலம் செய்து பெற்ற தவம் அழிந்து கொன்றார். காசிபெரும் மாயை கண்டு மருண்டார். அதனால சிவயனு அதாவது சிவனருள் இன்று நிற்கும் முனிவருக்கு மட்டும்தான் அதெல்லாம். காமனை இருத்த கண்ணுதல் கடவுளை கருத்தில் இருத்திய இருத்திய நட்பேரை பெற்றவரை பொதுமொழி மயக்கிறது. அப்பருடைய கதை படிச்சிருக்கோம்.
அதனால் சிவனடியார்கள் முருகடியார்கள் காதலால் மயங்க மாட்டார்கள் என்பதை உணரணும். எங்கனும் அரிதான வாரி அமுது பொசிந்த கசிந்த செவ்வாயில் விலைமாதர் வாயில் ஒரு மெச்சிலை கிடதற்கரிய அமுதம் என்று எண்ணி மயங்குவர்கள் காமூர்கள். பாலோடு தேன் கலந்து அற்றே பனிமொழி வால் எயிறு ஊறிய நீரும்பர் வள்ளுவர். நண்புடன் வாரும் இரும் எனும் இன்சொல். இது தெரிஞ்சதா? நடுவீதியில் நின்று வீதி வெளியே செல்லும் இளைஞர்களை தமது சாகசங்களால் வலிந்து அழைத்து பல இனிய வார்த்தைகளை சொல்லி கண்வலை வீசி தமக்கு தம்முடைய நடை உடை பாவனைகளால் மயக்குவாங்க. பொருளை தமக்கு பற்று இல்லாத போல சாகசமாக பேசி இதோ இதுதான் என்னுடைய வீடு, வாங்க இங்கே அமருங்கன்னு சொல்லி அழைத்து போவாங்க. ஆனால் பொருளை பறித்த பின்னர் தான் கலவிக்கு உடன்படுவோம். இதை ஏற்கனவே படிச்சிருக்கோம். இதே கருத்தை தான் பல திருப்புகழ் அடிகளார் சொல்றார். நம்ம ஏற்கனவே நேற்று பாடல் படிக்கும் போதே படிச்சிட்டோம். அடுத்தது எவரேனும் தோயும் அழறு என் நிதம்பம். தோயும்னா படுகின்ற, அழறுனா சேறு சகதி. சேத்துல ஒருத்தன் அகப்பட்டுக்கிட்டா வெளியேறுவது மிகவும் அரிது. இங்கே விலைமாதர் தருகின்ற இன்பம் சிற்றின்பம் ஆகிய சேற்றுல விழுந்தவரும் அதிலிருந்து வெளிவருவது அரிது, மிக கடினம். விலைமாதர் இன்பத்தில் அழுந்தி இருப்பது நரகத்தை போன்ற துன்பத்தை தரும். விலைமாதர் சேறுதனில் நித்த மூழ்கி நாளமும் இறைத்து மாயசேர் தரும் உளத்தன் ஆகி உழல்வேனோன்னு அடிகளார் திருக்குறள் சொல்றார். மாதர் யமனாம் அவர் தம் மைவிழியை வன்பாசம். இப்ப படித்தோம் திருப்பூர் முறை பாட்டு. எத்தனை பட்டினத்தாருடைய பாடலாம் படித்தோம். மண்பயில் சூளையரி, சூளையர்னா விலைமாதர். வேலுமயிலும் நேர்ந்தவர் தம் துயதீர் அருள்தார் கந்தன். இந்த வரிகள் நித்திய வழிபாட்டுக்குரியவர். இதெல்லாம் மேலை வயலை உள்ள முகந்து நிற்கும் உகந்து நின்று அருள் பெருமாள்கிட்ட வேண்டுகிறார். முருகா, விலைமாதரம் மயக்கத்திலிருந்து விடுபட அருள்வா என்று வேண்டிக் கொள்கிற பாடலை பழனாபுரி இறைவன் திருப்பாத்தில் சமர்ப்பித்து வயலூர் வேலன் திருப்பாத்தில் சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பாத்திரமும் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. குருநாதர் அருணா பெருமாள் திருடலே சரம் சம் சம் சம். பழனாபுரி இறைவனுக்கு அரோகரா. குருநாதர் வாரியார் சமர் திருடலே சரம் சம். முருகாச்சலம் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.